நாங்கள் தனிப்பட்ட ரீதியாக என்று கதைக்க இயலாது. ஏனென்றால் ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக ஒரு கட்சி சார்ந்து தெரிவு செய்யப்பட்டால் அந்த பாராளுமன்ற உறுப்பினர் பேசுகின்ற வார்த்தைகள் கட்சி ரீதியானது. ஆகவே எங்கள் தனிப்பட்ட ரீதியான இந்த வார்த்தைகளை நாங்கள் பாவிக்கல. மிக முக்கியமாக இன்றைக்கு இருக்கிற காலகட்டங்களில் எங்களுக்கு தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு ஒன்றை நாங்கள் பெற்றுக்கொள்றதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுறோம். இது ஒரு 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 நீண்ட நெடும் பயணம். இந்த நீண்ட நெடும் பயணத்தில் கடந்த அரசுகளில் ஒரு சின்ன சின்ன பேச்சுவார்த்தைகளுக்கான ஒரு வழிகள் அல்லது அதுக்கான ஆரம்ப முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் இப்போ இருக்கிற அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகள் இன்னுமே அந்த பக்கத்தை தொட இல்லை. அவர்கள் இன்றைக்கு ஒரு வருஷ காலத்தை ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டு நிறைவுறுத்தி இருக்கிறார். அதே போல பாராளுமன்ற தேர்தலும் நடந்து ஒரு வருட காலம் நிறைவுக்கு வரப்போகிறது. தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான அரசியல் பிரச்சனை இருக்குது. அந்த நிரந்தரமான அரசியல் பிரச்சனைக்கு ஒரு ஒரு தீர்வை நாங்கள் நிரந்தரமாக அது நீடித்து நிலைக்கக்கூடியதாக இருக்க வேணும், அப்படி ஒன்று நாங்கள் கண்டறிய வேணும் என்ற எண்ணம் இன்றைக்கு இருக்கிற அரசாங்கத்திட்ட இருக்கிறதாக எங்களுக்கு தென்பட இல்லை. இவர்கள் காலத்தை கொஞ்சம் இழுத்தடிச்சு கொண்டு போறார்களே தவிர, கால நடவடிக்கைகள் பின்னுக்கு பின்னுக்கு போய் கொண்டிருக்கிறதே தவிர, அடிப்படைகளில் அரசாங்கம் இன்னும் ஒரு ஊக்கமான நல்ல செயற்பாடுகளை முன்னெடுக்க இல்லை என்பதுதான் எங்களுடைய பார்வையில் இருக்கிறது.